Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற நம்பிக்கை நமக்கு இன்னும் அதிகரிக்க வேண்டும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்களை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் சில காரியங்கள் தோல்வியில் முடிவதுண்டு. அப்பொழுதெல்லாம் கர்த்தரையே சார்ந்து நம் வழியை கர்த்தரிடம் ஒப்புவிக்க வேண்டும். கர்த்தாவே, இந்த காரியத்தை எனக்கு வெற்றியாக மாற்றி தாரும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நமது நம்பிக்கையை பார்த்து நமது காரியத்தை வெற்றியாக மாற்றி தருவார். அப்படியாக கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்து நாம் வெற்றியை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பல நேரங்களில் தோல்விகள் காணப்படலாம். அப்பொழுதெல்லாம் துவண்டு விடாதபடிக்கு கர்த்தரையே சார்ந்து அவர் செய்வதெல்லாம் நன்மைக்கே என்ற மனநிலையோடு நாம் தொடர்ந்து ஜீவிக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே நாம் கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரையே சார்ந்து அவரிடமே நம் வழிகளை ஒப்புவித்து அவரையே நம்பி அவர் நமது காரியத்தை வெற்றியாக மாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜீவிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வழிகளை உம்மிடம் நாங்கள் ஒப்புவிக்கிறோம். அது மட்டுமல்ல, உம்மையே சார்ந்து நாங்கள் உம்மையே நம்பி வாழ எங்களுக்கு கிருபை தாரும். அப்பொழுது எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் வெற்றியாக மாற்றி தருவீர் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாங்கள் ஜீவிப்போம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.